அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். வரும் சட்டமன்ற தேர்தலில் மோடிஜி நம்பகத்தன்மையற்ற EPS-ஐ முன்னிறுத்தலாமா என்று நாம் பார்க்கும்போது, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மோடிஜி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவார் என்று கூறி அவருடனேயே பயணிப்போம் என்று கூறிவிட்டு கூட்டணியிலிருந்து திடீரென்று பல்டி எடுத்தவர் நமது EPS அவர்கள். அவருக்கு தேவையென்றால் வருவார், தேவையில்லை என்றால் விலகிவிடுவார். EPS தன்னுடைய ஆட்சி காலத்தில் பிரதமர் மோடியோட வந்து நல்ல உறவைத்தான் வச்சுருந்தார். அனைத்து மத்திய அரசின் திட்டங்களுக்கும் ஆதரவை கொடுத்து அதன் மூலம் தன்னுடைய ஆட்சியை வந்து அவர் காப்பாற்றிக்கிட்டார். மத்திய அரசோட சப்போர்ட் இல்லைன்னா இவரோட ஆட்சியோட நிலைமை கதை கந்தல் தான். பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டதன் பேரில் தான் ஓபிஎஸ்ஸே தன்னுடைய ஆதரவை இபிஎஸ்க்கு வழங்கி அந்த ஆட்சியை வந்து தொடர்றதுக்கு உறுதுணையாக இருந்தார். இவ்வளவு நன்மை செஞ்ச மோடிக்கு மட்டும் ஏன் இவர் வந்து எதிர்த்து வேலை பார்த்தாரு? பிரதமர் மோடியை வச்சு கட்சி ஆட்சி ரெண்டையும் நல்லா காப்பாற்றினார். பிரதமர் மோடி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப மட்டும் அதில் வந்து பல்ட்டி அடிச்சிட்டார். ஏன்னா இவருக்கு மோடி பிரதமராக வர்றதும் பிடிக்கல, அண்ணாமலை வளர்றதும் பிடிக்கல, பாஜக கட்சி ஆட்சியில் இருக்கிறதும் இவருக்கு பிடிக்கல. தன்னுடைய கட்சியில் தன்னுடைய தேவைகள் முடிஞ்சதுக்கப்புறம் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்களுக்கு என்ன செஞ்சாரோ அதையே தான் பிரதமர் மோடிக்கும் அவர் செஞ்சுருக்காரு. மத்திய பாஜக ஜன்னல் கதவு எல்லாம் திறந்திருக்கு, கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவர் என்ன செஞ்சார்? அஇஅதிமுகவோட ஜன்னல் கதவு எல்லாம் மூடிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் வர விரும்பலை அப்படின்ட்டு சிறுபான்மையினர் மேலே பழியை தூக்கி போட்டார். ஆனால் அந்த சிறுபான்மையின மக்களுக்கு கூட இவர் வந்து உண்மையாகவும் நடந்துக்கிறல. யாருக்குமே நம்பகத்தன்மை இல்லாதவர் இந்த EPS. கடந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணியில் இருந்திருந்தால் கண்டிப்பாக பாஜக பெரும்பான்மை பெற்றிருக்கும். கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வராது வந்த மாமணியாய் வந்த அண்ணாமலை அந்த சூழல்லையும் பாஜகவோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு 18% மேலே நல்ல ஓட்டம் வாங்கினார். ஆனால் EPS இதை எதிர்பார்க்கல. ரொம்ப கீழே போவாங்க என்டிஏ கூட்டணி அப்படின்னு நினச்சார். ஆனால் அஇஅதிமுக தான் பல இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு, பல இடங்களில் டெபாசிட்டும் காலியாச்சு. இந்த நிகழ்வின் மூலமாக பாஜக வளர்ச்சி என்பது அண்ணாமலையால் மட்டுமே சாத்தியமானது. இவ்வளவு நடந்த பின்னாடி இப்போ திரும்ப தன்னால் போய் கூட்டணியை ஏற்படுத்திட்டு வந்திருக்காரு. இது எதனால் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு சில காரணங்களை அதுக்கும் கூறலாம். முதலாக, கடந்த மக்களவைத் தேர்தலில் அண்ணாமலையால் ஏற்படுத்தப்பட்ட என்டிஏ அணி 18% வாக்குகளை வாங்குச்சு. அதனால் பல இடங்களில் வந்து அஇஅதிமுகவுக்கு ஓட்டுகளில் பலத்த சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனை பார்த்த EPS இது இப்படியே நீடித்தால் நம்ம மேலும் கீழே சென்று விடுவோமோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலையும் பயத்திலையும் தான் இப்போ கூட்டணிக்கு வந்திருக்காரு. அடுத்ததாக, இந்தியா முழுமைக்கு நடைபெற்ற கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சீமான் மட்டும்தான் ஏர்முகத்தில் இருந்தார் வாக்கு சதவீதத்தில். இதை மோடி நல்லா உற்று நோக்குறாரு. மேலும் தமிழகத்தில் கள நிலவரங்களை அறிந்த குருமூர்த்தி, ஆர்டி டீம் மற்றும் அண்ணாமலை போன்றவர்கள் சீமானை முதல்வர் வேட்பாளராக கொண்டு சென்று மோடியிடம் கோர்த்து விடுவார்களோ, அப்படி செய்துவிட்டால் தனது நிலைமை இன்னும் மோசமாக போய்விடுமோ என்ற அச்சத்தில் தான் அவர் வந்து இதுக்கு வந்திருக்கார், கூட்டணிக்கு வந்திருக்கார். அடுத்ததாக இந்த இரட்டை இலை வழக்கு ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதையும் மோடியை வச்சு சரி பண்ணிடுவோம், மத்திய அரசோட ஆதரவு இருந்தால் அது சீக்கிரம் சரியாயிரும் அப்படிங்கிறதுக்காகவும் கட்சியில் செங்கோட்டையன் மற்றும் ஒரு சிலர் எழுப்புகிற குரல்களுக்கு, எதிர்ப்பு குரல்களுக்கு நீங்கள் என்ன போய் அமித்ஷாவை பார்க்குறது, நானே போய் அமித்ஷாவை பார்த்துட்றேன் அப்படிங்கிற ஒரு கணக்கை வச்சு அதை சமன்படுத்தலாங்கிற நினைக்கிறாரு. சரி, இப்போ வந்திருக்கார் அவர், சட்டசபை எலெக்ஷனுக்கு வந்திருக்காரு கூட்டணியில். அடுத்து வர்ற மக்களவைத் தேர்தலில் அவர் இருப்பாரா கூட்டணியில் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் உத்தரவாதம் கிடையாது. ஏற்கனவே மோடிக்கு அல்வா கொடுத்தவர், அண்ணாமலை இருந்தப்போவே அது நடந்துச்சு. இப்போ திருநெல்வேலிக்காரர் பக்கத்தில் இருக்கார். அவர் மூலமாக திருநெல்வேலியிலேயே அல்வாவை ரெடி பண்ணி அதையும் கொடுத்துருவார் அவர். வரும் தேர்தலில் EPS-ஐ வந்து ஸ்ட்ரென்தன் ஆக்குறது மோடிக்கு தேவையா? தேவையே இல்லை. அவரோட கூட்டணி சேர்ந்தால் எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. அனைத்து சமுதாயத்தினருமே வந்து EPS மேலே கடும் கோபத்தில் இருக்காங்க. வழக்கம் போல் தோத்துட்டு பாஜக மேலே பழியை தூக்கி போட்டுருவார். உங்களால் சேர்ந்ததுனால தான் நான் கெட்டேன் அப்படின்னு பழியை போட்டுருவார் இந்த பல்டிசாமி. நல்லா யோசிங்க மோடி சாமி. நன்றி.